பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் 14வது வசனம். John chapter 1 verse 14. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாய் இருந்தது. இது கொஞ்சம் பெரிய வசனம் இருந்தாலும் 5 நிமிடத்துக்குள்ள முடிப்பதற்கு முயற்சி செய்வோம். முதலாவது, வார்த்தை மாம்சமானது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித சாயலாக வந்தார் என்பதற்கு ஒரு ஆதாரமாய் கொடுக்கக்கூடிய ஒரு வசனம். இதை நம்ம 1 யோவான் 4வது அதிகாரம் 2வது வசனத்துல பார்க்கிறோம். தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்துல வந்தாரு என்று சொல்லக்கூடியதாய். இதை குறித்து எபிரேயர் எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 14வது வசனத்துல, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவர்களைப் போல் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படி. அதாவது என்னன்னா, உங்களை போல என்ன போல அவர் மாம்சமாக படைக்கப்பட்டார், மாம்சமாக இருந்தார், மாம்சம் உள்ள மனிதனாக இருந்தார். யோவான் என்ன சொல்றாரு? அவர் நமக்குள்ளே வாசமாகி அவர் எங்களுக்குள்ள இருந்தார். ஏன்னா இதை குறித்து சொல்லும்போது 1 யோவான் 1வது அதிகாரத்துல முதல் 2 வசனங்கள் பார்த்தீங்கன்னா, ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கும் வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். என்ன சொல்றாரு? அவர் மாம்சமானாரு, மாம்சமாயி எங்க மத்தியில இருந்தாரு, அதை குறித்து தான் நாங்க சாட்சி கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடியதாக. அப்ப 2 காரியம். ஒன்று, வார்த்தை மாம்சமாகினது, அது மாத்திரமில்ல, அது நமக்குள்ள வாசம் பண்ணது. இந்த கிருபையும் சத்தியமும் என்கிற அந்த பதத்தை நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். ஆனா இன்னொரு காரியம் என்ன சொல்றாரு? அவருடைய மகிமையை கண்டோம். அவருடைய மகிமையை எங்க கண்டாங்க? நம்ம எல்லாருக்கும் தெரியும். மறுரூப மலை என்று சொல்லக்கூடிய மத்தேயு 17வது அதிகாரத்துல பார்க்கிறோம். அங்க மறுரூப மலையில பார்க்கிறோம். அதைத்தான் பேதுரு எழுதும்போது 2 பேதுரு 1வது அதிகாரம் 16-18 வரை உள்ள வசனங்கள் எழுதுறாரு. நான் அந்த மறுரூப மலையில இருந்தேன், வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்துச்சு, என்ன, இவர் என் நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாய் இருக்கிறேன்னு. ஏன்னா பேதுரு எழுதுற கடைசி நிருபத்துல வேற எதுவும் எழுதுறங்க, எப்படி குணப்படுத்துறது, எப்படி வல்லமையா நடக்க, தண்ணீர்ல எப்படி நடக்கிறது, மரிச்சவன் எப்படி உயிரெழு, அதெல்லாம் கிடையாது எழுதுற. நாங்க அவருடைய மகிமையை பார்த்தோம். அந்த மகிமை எதுக்குரியது?
ஒரே பேரானவருடைய மகிமை ஒத்தாயிருந்தது. இந்த ஒரே பேரான குமாரன் என்று சொல்லக்கூடிய ஒரு பதத்தை நீங்க இங்க தான் பார்க்க முடியும். யோவான்ல மட்டும் 5 முறை பார்க்க முடியும். இந்த 14வது வசனத்துல பார்க்கிறோம், 18வது வசனத்துல இருக்கும். அதற்கு பின்பாக 3வது அதிகாரத்துல 16வது வசனம், அதற்கு பின்பாக 18வது வசனத்துல, அப்புறம் 1 யோவான் 4வது அதிகாரம் 9வது வசனம். என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சமாயி நமக்குள்ள வாசம் பண்ணினார், அவர் நம்மை போல வாழ்ந்தார் என்று சொல்லுகிறார். இதை இந்த நாட்களை நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பன் என்று பார்க்கிறோம். ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன செய்வான்? ஆடு மந்தை இருக்கிற இடத்துல இரவுல அவனும் அந்த ஆடுகளோட தங்கி அதை பாதுகாக்க பராமரிக்க வழி நடத்துவான். அதுபோல நம்மளும் இந்த பூமியில நம்மளை ஆண்டவர் அனுப்பிச்சிருக்கிறார். அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இங்க இருக்கிற இடங்கள்ல நம்ம கிறிஸ்துவினுடைய மகிமையை பிரதிபலிக்கிறவர்களாய், எப்படி மாம்சமான கிறிஸ்து நம்ம மத்தியில வாசம் பண்ணார்னு அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதினாரோ, அதே போல இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்க்கிறவர்கள் மாம்சமாகிய தேவனோடு நம்ம இருக்கிறோம். நம்மை காண்பவர்கள் கிறிஸ்துவை காணக்கூடியதாய், அதாவது அவருடைய மகிமை நம் மூலமாய் வெளிப்படக்கூடிய வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய மகிமையை வெளிக்கொண்டு வருபவர்களாய் அவர்கள் செல்கிற இடங்களில் தேவ மகிமையை மற்றவர்கள் கண்டு, இதோ இவன் தேவனுடைய குமாரன் குமாரத்தி என்று அழைக்கக்கூடியவர்களாய் வாழக்கூடிய ஒரு தேவ கிருபை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமென். Have a wonderful day. God bless you and we will see you tomorrow. நாளை சந்திப்போம். ஆமென்.